விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன் கரும்புக்கு சிறந்த களைக்கொல்லிகள் எது எது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டை பற்றி தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஸோ அதற்கான ஒரு வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ. என்னென்னா, ஸ்வால் கம்பெனியில் வரக்கூடிய த்ரிஷுக் அப்படிங்கிற இந்த ஹெர்பிசைடை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன்னா, இதுக்கு முன்னாடி வந்த ஹெர்பிசைட்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டான வேரியன்ட், ஓகேங்களா. ஆனால் இந்த ஒரு ஹெர்பிசைடு, இந்த களைக்கொல்லி இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேரியண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வாலில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு, ஓகேங்களா. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு ஹெர்பிசைடு இருக்குது, இது வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு களைக்கொல்லி அப்படிங்கிறது எல்லா விவசாயிகளும் தெரிஞ்சுக்கணும். அதற்காக தான் இந்த ஒரு வீடியோ. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே, ஆல்ரெடி சொன்ன மாரி தான் நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கரும்புக்கு களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தார். ஸோ அதற்கு நான் வந்து தேட போய் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு தங்கத்தை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், ஓகேங்களா. ஸோ அப்படி ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வால் கார்பரேஷனில் வந்துருக்கூடிய த்ரிஷுக். ஸ்வாலில் மட்டும் இல்லை, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல்லையும் வந்து பார்த்திங்கன்னா சாரி யூபிஎல்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க, சர்க்கிள் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி இவங்க என்ன ப்ராடக்டை ரிலீஸ் பண்ணுறாங்களோ ஸ்வால் ரிலீஸ் பண்ணுற அதே ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பேரில் அதே டெக்னிக்கலில் உடனே வந்து பார்த்திங்கன்னா யூபியிலே ரிலீஸ் ஆகிடும். ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகிடும். ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தொன்று தொட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, இப்போ இந்த ட்ரிஷுக் அப்படிங்கிறதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். Two four D sodium salt இருக்குது, ஓகேங்களா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெட்ரிபியூசன் இருக்குது. மெட்ரிபியூசன் தனியாக தான் நான் அதில் பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மெட்ரிபியூசனும் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பைரோசல்ஃபோன் எத்தைல் அப்படின்னு சொல்லுவாங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா இதை முத்சல் அடிக்கிற வண்டி, ஓகே, இந்த செம்பராவில் இருக்கும் இல்லையா ஒரு டெக்னிக்கலாக ஹாலோசோஃபின் மெத்தைல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதே மாதிரியே இது வந்து பார்த்திங்கன்னா கோரை பில்கள் கோரை கிழங்குகளுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கொண்டு வந்த கலந்த மெட்டீரியல். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஹெர்பிசைட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேரியேஷன் தான் இருக்கும். ஒன்று two four D sodium salt plus metribuzin இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அட்ரடாப் ப்ளஸ் மெட்ரிபியூசன் இருக்கும். அப்படியும் இல்லை அப்படின்னா செம்பரா ப்ளஸ் அட்ரசின் இதுமாரி தான் அடிப்போம். ஆனால் இந்த கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா மூணுமே கம்பைன் பண்ணி மூணு ஹெர்பிசைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்கு. இதில் சிஸ்டமிக், இது வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டமிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சிஸ்டமிக்னா என்ன, சிஸ்டமிக் இல்லைனா என்ன, கான்டாக்ட் என்ன, கான்டாக்ட்லெஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே ஒரு தனி வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ பார்க்காத நண்பர்கள் போய் பார்த்துக்குங்க. இல்லை இந்த வீடியோவிலே சொல்லணும் அப்படின்னாலும் நான் சொல்கிறேன். ஸோ சிஸ்டமிக் அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு களைகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து, இப்போ கோரை, பசலை, கூராக வரக்கூடிய பில், இது மாதிரி பில்களை மட்டும்தான் இது கொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் செலக்டிவான, ஏன்னா கரும்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கணக்கில் வைக்கப்ப சுனப்பிள்ளை கணக்கில் வரும். கரும்பு, மக்காசோளம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுனப்பிள்ளை கணக்கில் வரும். ஸோ இது வந்து சுனப்பில்லாம் கொல்லுமா அப்படின்னா கொள்ளாது. ஸோ இது மாதிரி ஒரு சில செலக்டிவான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு இப்போ செலக்டிவான களைகளை மட்டுமே கொல்ற மாதிரி பண்ணால் தான் பயிர்களுக்கு பாதுகாப்பு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செலக்டிவ் ஹெர்பிசைடு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ வே ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா க்ரோத் ரெகுலேட்டர். இது நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது செடிகளுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னா வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக க்ரோத் ரெகுலேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அஃபெக்ஷனும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி மொதல் விஷயம். ஓகேங்களா? இது இன்ஃபெக்ட் ஆனாலுமே. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோசிந்தசிஸ் இன்ஹாபிஷேஷன் சொல்லுவாங்க. ஒளிச்சேர்க்கை நடைபெறது, சுவாசம் பண்ணுறது, இதே மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டோம். ஒன்ஸ் நம்ம அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா இமீடியட்டாக வந்து பார்த்திங்கன்னா அதோட வேலைகள் எல்லாமே ஸ்டாப் பண்ணிவிடும். ஸோ இதன் காரணமாக களைகள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக இறக்கிறதுக்கு நேரிடும். ஓகேங்களா? மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஏஎல்எஸ் இன்ஹாபிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் ஆக்சுவலி பார்த்திங்கன்னா த்ரீ வே ஆஃப் அட்டாக்ஸில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகுது. அதனால் நல்ல ரிசல்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பில்லு, உயர்ந்த பிற்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோரை, ப்ராட் லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த பசலை, இது மாதிரியான இலைகள், நல்லா படர்ந்த இலைகள் இருக்கு இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய இலைகள், இது மாதிரியான களைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இது கிளியராக கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? கண்ட்ரோல் பண்ணுங்கிறாங்கல்ல, கண்ட்ரோல் ஆகுது அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நம்ம விவசாயிகள் ஒரு சில பேருக்கு நம்ம இங்கே ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம், வாங்கி யூஸ் பண்ணியிருந்தாங்க. ரெக்கமெண்ட் மீன்ஸ் இந்த கடைக்கு வந்த விவசாயிகள் வந்து, ஏன்னா நம்ம கடையில் அதை வாங்கி பண்ண முடியல, ஒரு நாலஞ்சு பேருக்கு மட்டும் நம்ம வாங்கி கொடுத்தோம். ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும் போது இது நல்ல ரிசல்ட் தான் முடிச்சு. இதுவும் சரி, மெட்ரிக் ஃபீஸும் நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வாங்கி கொடுத்தது. ஓகேங்களா? ரிசல்ட்ஸ் எல்லாமே நல்லாவே இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இது எப்போ ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜீரோ டேஸ்லேருந்து நைன்டி டேஸ் வரைக்கும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த டேட்டில் தான் ஸ்ப்ரே பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. மொதல் விஷயம், களைகள் மூணு நாலு இலைகள் இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா மொதல் ஸ்ப்ரே நம்ம கொடுத்துடணும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மூணு டு அஞ்சு நாட்களில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே கொடுத்துடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இருபது டு முப்பது நாட்களில் செகண்ட் ஸ்ப்ரே கொடுத்துடணும். ஃபைனல் ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா sixty to seventy days, ninety days வரைக்குமே போகலாம். ஓகேங்களா? உங்கள் முட்டிக்கால் இல்லை உங்கள் இடுப்பு உயரம் வந்ததுக்கப்புறம் கூட வந்து பார்த்திங்கன்னா இதை ஸ்ப்ரே பண்ணலாம். இதை ஸ்ப்ரே பண்ணுறதுனால எந்த பிரச்சனையும் பயிர்களுக்கு கிடையாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே வராது. ஓகே, இப்போ நம்ம இடுப்புக்கு மேலே வந்துருச்சுடா, நான் எப்பட்றா போய் போடுறது, க களைகள் இருக்குது, ஆனால் நான் எப்படி போய் போடுறது அப்படின்னு சொல்லி விவசாயிகள் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுமாரி சுச்சுவேஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நம்ம ரெக்கமெண்டேஷன் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இது ஒன்றரை ஏக்கருக்கு ஒன் பாயிண்ட் டூ கேஜி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப எவ்வளோ கால்குலேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. One two double zero divide by ten, ஒரு டேங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது கிராம் அப்படிங்கிற கணக்கில் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? காஸ்ட் வைஸ் பார்க்குறப்ப ரொம்ப அதிகங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய் இருக்குது இன்னைய ரேட். ஓகேங்களா? ஓகே, நம்ம இப்போ எங்கே வந்தோம், எவ்வளோ அப்படின்னு ஒரு ஏக்கருக்கு ஒன் பாயிண்ட் டூ கேஜி சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இரநூறு லிட்டர் தண்ணியில் அப்படிங்கிறப்ப one two zero divide by two hundred litre அப்படிங்கிறப்ப அதே கணக்கு தான் வருது. இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா ஏழு கிராம். ஸோ அதே கணக்கு தான் சிக்ஸ் டு செவன் கிராம்ஸ் ஒரு லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணிக்க சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப ஒரு டேங்குக்கு எவ்வளோ பவுட்ரு போடணும் அப்படின்னா பதினஞ்சு இன்ட்டு ஆறு போட்டுக்குவோம், ஆறுனா தொண்ணூறு, கிட்டத்தட்ட நூறு கிராமுக்கு பக்கமாக ஒரு டேங்குக்கு போடணும். அப்படிங்கிறப்ப ஒன் பாயிண்ட் டூ கேஜி அப்படிங்கிறப்ப ஒரு ஏக்கருக்கு நூறு கிராம் அப்படிங்கிறது கணக்கு. ஓகேங்களா? சாரி, ஒரு டேங்குக்கு நூறு கிராம் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஓகேங்களா? நான் சொல்கிறது ஒரே விஷயம் தான், வயல்களில் ஈரம் கிளியராக இருக்கும், நம்ம மிதிச்சா கால் லைட்டாக பதிகிற மாதிரி ஈரம் இருக்கணும்.
ஒன்று அடித்தா காலையிலேயே அடிச்சிருங்க, இல்லை மதியானம் அடிச்சா. இது ஒரு டெம்பரேச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பத்து மணிக்குள்ளே அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான் கிடையாது. வந்து பார்த்திங்கன்னா முப்பது டு முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ்க்கு ஹீட் இருக்கிறப்ப இதை ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வருங்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் பண்ணிங்க. நமக்கு அடித்த விவசாயிகள்லாம் அப்படிலாம் கணக்கு பார்த்தலாம் அடிக்கலாம், மதியான நேரத்தில் உடம்பு அடிச்சிருக்காங்க. பட் இவங்க சொல்கிறதுனால இந்த டைமில் அடிக்கும்போது ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். ரொம்ப காலையிலேயே அடிச்சிட்டாலும் ரிசல்ட் வராது, ரொம்ப ஈவினிங்கில் போய் அடிச்சிட்டாலும் ரிசல்ட் வராது. அதனால் மீடியமான சன்லைட் இருக்கிறப்ப அடிக்க சொன்னீங்க அப்படின்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்பில் சொல்கிறாங்க. நம்ம விவசாயிகள் அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதே கிடையாது என்றைக்குமே. ஸோ ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க, ரிசல்ட் வந்து சூப்பராக இருந்திருக்கு, அதில் பிரச்சனை கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னா, கோரை கிழங்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? கோரை கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா கோரையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்குது, அது எல்லோயிஷ் கோரை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, ஓகேங்களா? இது எல்லாமே வந்து எட்டு அடுக்கு கோரைகள்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா செம்பராவை கொண்டு வந்தாங்க. எட்டு அடுக்கு கோரைகளை கண்ட்ரோல் பண்ணுறது தான் செம்பரா வந்துச்சு. ரெண்டு மூணு வருஷம் நம்ம தொடர்ந்து அடிச்சோன்னா கோரை அழிஞ்சு போயிடும், எட்டு க முடிச்சுகளுமே வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிடுவாங்க. ஆனால் இதுலேயும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எட்டு முடிச்சுகளும் அழிஞ்சு போயிடும். நீங்கள் வந்து ஒரு பிட்டு அடிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் உங்கள் வயல்களில் கோரை கண்ட்ரோல் ஆகிடும். ஏன்னா கோரையை ஒழிக்கிறதா பெரிய விஷயம். ஆனால் அந்த சொனப்பில்லுக்கு இது வரைக்கும் மருந்தே கண்டுபிடிக்கலையே என்னான்னு தெரியல. ஆக்சுவலி எனக்கு சொனப்பில்லுன்னு மட்டும்தான் தெரியும், அதோட இங்கிலீஷ் பேர் தெரியாது. நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. உங்கள் யாருக்காவது சொனப்பில்லுக்கு இங்கிலீஷில் பேர் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அக்ரி ரிலேட்டடாக யாராவது பார்க்குறவங்க இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சொனப்பில்லுக்கு இந்த மருந்து கேட்குது அப்படின்னா கமெண்ட். தயவு செஞ்சு டூ ஃபார்ட்டி தூக்கி அந்த சொனப்பில்லுக்கு அடித்தா கேட்குதுன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா மற்ற கிராப் நம்ம பண்ணியிருக்கிறப்ப டூ ஃபார்ட்டி போய் கொடுக்குறப்ப அது வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து வரும், ஓகேங்களா? இதில் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா காம்பினேஷன் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, அஃபெக்ட் ஆகாத மாதிரி இவங்க வந்து காம்பினேஷன் வந்து ட்ரை கலரில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம தனிப்பட்ட முறையில் டூ ஃபார்ட்டி மிக்ஸ் பண்ணி அடிக்கிறப்ப அது நமக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக தான் வந்து முடியும், ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த ப்ராடக்ட் நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ இருக்குன்னு சொல்லுங்கள், இல்லை அப்படின்னா யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.